உள்ள ஞானசேகர் சுமதி மகனுக்கு வந்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வந்து என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு பத்து நாள் நல்லா தான் நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, என்னோடய மாமியார் வந்து வீட்டில் யாருமே இல்லாதப்ப என்னை தனியாக கூப்பிட்டு வச்சு ஒரு பெரியவரை ஃபஸ்ட்டு எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க.
அது மேலே ஏற்றுங்களா?
அந்த பெரியவரை பற்றி, இவர் வந்து ரொம்ப பணக்காரர், இவர்கிட்ட வந்து உன்ன மாதிரி நிறையா பிள்ளைங்கள வந்து தப்பான முறையில் இருந்திருக்காங்க, அப்படி இருந்தால் அவர் வந்து நிறைய உதவி பண்ணுவார், பணம் கொடுப்பாங்க, ரெண்டு சென்ட் இடம் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து என்கிட்ட விடாமல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. யாரும் இல்லாதப்ப என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு தப்பாக பட்டுச்சு, ஏன்டா இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தப்பாக பட்டுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன்னா என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து அவங்க கண்டிக்கிற மாதிரி நடித்தாங்க. ஒரு ரெண்டு நாள் அதை பெறவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, என்னை வந்து டைப்ரைட்டிங் கிளாஸ்க்கு போமா, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நீ டைப்ரைட்டிங் கிளாஸ்க்கு போமான்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போனாங்க டைப்ரைட்டிங் கிளாஸ்க்கு. போனதுக்கப்புறம் நான் உள்ளே நின்றுருக்கேன். அந்த பெரியவர் கால் பண்ணி ஒரு ரெட் கலர் காரில் வர சொல்லிட்டாங்க. ரெட் கலர் காரில் என்னை வலுக்கட்டாயமாக ஏற்றி ஒரு கெஸ்ட் ஹவுஸ்க்கு என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு கேட் ஃபுல்லாக லாக், என் கையில் ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லை, யாரையுமே என்னால் கான்டாக்ட் பண்ணவே முடியல. கேட்டை ஃபுல்லாக லாக் பண்ணிட்டாங்க. தான் ஆகணும், நீ இருந்தா இருந்து நீ இப்படி அந்த வாரத்தில் நீ சம்பாதிச்சு கொடுத்து தான் ஆகணும், உங்கள் வீட்டில் பணம் நகை எல்லாம் கம்மி கம்மியாக போட்டாங்க, நீ இந்த மாதிரி தான் இருந்தாகணும், இல்லைன்னா உன்னை கொலை பண்ணிடுவோம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீ வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ ரொம்ப மிரட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், உங்கள் அம்மா இப்படிலாம் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி தான் இருக்கணும், எங்கள் அம்மா சொல்கிறது கேளுன்ட்டாங்க. நான் அழுதேன், அம்மா எங்கள் அம்மாட்ட நான் போகணும் சொல்லும்போது, நீ அம்மாட்ட நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் இந்த விஷயத்தை பற்றி நீ அம்மா அவங்கள்ட்ட வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே நான் வீட்டுக்கு வந்து எப்படியோ எங்கள் அம்மா தனியாக இருக்கும்போது எங்கள் அம்மாட்ட எல்லா விஷயமும் நான் சொல்லிட்டேன். எங்கள் அம்மா, எங்கள் மாமா, எங்கள் அத்தை மூணு பேர் தான் வந்து கேட்டாங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு தான் கேட்டாங்க. அவங்க வந்து இந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்காக எங்கள் மேலே ஃபுல்லாக தப்பாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி முன்னாடி எங்கள் மேலே ஃபுல்லாக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம், அவங்க நடவடிக்கை கேட்டு.
யார் யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
ஒரு நிமிஷமா.
என்னோட மாமியார், மாமனார், என்னோட ஹஸ்பண்ட், அப்புறம் வந்து விஆர் வேலுச்சாமி, அந்த பெரியவர்
அவர் பேருங்கம்மா, பெரியவர் பேர்?
விஆர் வேலுச்சாமி அவர் பேர்.
என்ன பண்றாரு?
என்ன பண்ணுறாருங்க?
ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு.
அவங்களோட புகைப்படம்லாம் இருக்கா?
அதுக்கப்புறம் ஃபோட்டோ
கட் பண்ணுங்க.
ஃபோட்டோ.
திருவின் நிஜ பார்வை T N P News twenty four seven.